உதவி செய்ததுக்கு நன்றி. திருப்பி எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுமென்று கேட்டுக்கொண்டு நன்றி சொல்லிக்கிறேன்.
சரி, கரைச்சம்பல் சாப்பிட்டு பார்த்துனியலே, என்ன உப்பு காணுமே?
இப்போ இல்லாத ஆட்களுக்கு செய்கிறதுக்கு நன்றி நன்றி. நீங்கள் நீடூழி வாழ்கவர்.
ஓகே, கண்டிப்பாக. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலி.
நான் அம்மு.
ஐயாக்கு ராஜன் ஐயா.
நான் ஐயா ராஜா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் பருத்துறையில் எங்களுடைய வீட்டுக்கு வழியெல்லாம் இன்றைய எடுத்து நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், லண்டனில் இருந்து ஒரு ரெண்டு கிழமை மாதிரி வரும் ஆன்டி ஃபேமிலி தான் கதைச்சிருந்தாங்க. ரூபன், உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி யாரும் கஷ்டப்பட்ட ஃபேமிலி இருந்தால் நான் ஒரு முப்பத்தஞ்சு மாதிரி சாப்பாடு ஒன்றை நான் அதுக்கு கொஞ்சம் நிதி கொஞ்சம் வழங்கியிருந்தாங்க. சாப்பாடை வந்து கடையெல்லாம் எடுத்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் முடிவெடுத்து நாங்கள் கடையில் சில சில நேரங்களில் கடையில் எப்படியோ தெரியலை சாப்பாடுகள் ஒரு சில கடையில். அப்போ அம்மா சொல்லியிருந்தா, உடனே அம்மா சொல்லியிருந்தா, இல்லை தம்பி நான் வீட்டையே சமைச்சு வயிறார சாப்பாடு நல்லா நீட்டாக தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். என்ன
என்ற கையால் கொடுக்கணுமென்ற ஒரு ஆசை, அதனால் நான் சமைச்சேன்.
ம்.
நான்
அதோட கடையில ஏன்டா சில பேர் காணும் காணாம இருக்கும், கறி பிடிக்கும் பிடிக்காம இருக்கும்.
மற்றது ஒரு பாசலை கட்டி தருவினேன், சில பேர் அதை கொட்டுங்க.
அதனால எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆ.
மற்றது சரி இல்லாட்டாலும் காணாட்டாலும் விட்டுருவினேன்.
ம்.
ம்
இதென்றால் மனம் ஆற வீட்டில் சமைச்ச சாப்பாடு சந்தோஷமாக சாப்பிடுவேன்.
இப்போ சில நேரங்களில் ஒருக்கா வேண்டி சாப்பிட்றாக்களும் இருக்கணும், ரெண்டு தடவை வேண்டி சாப்பிட்றாக்களும் இருக்கணும். என்ன அப்போ அந்த அடிப்படையில் வந்து உண்மையில் நானும் எனக்கும் ஒரு ஆசையாக இருந்தது, கடையில் சாப்பாடு கொடுக்குற நேரம் இங்கேயே வந்து அம்மா சமைச்சு.
அப்போ
ஐயாவுக்கு என்ன மாதிரி கடை சாப்பாடு பிடிக்குமா, வீட்டில் சமைக்கிற சாப்பாடு பிடிக்கும்?
வீட்டு சாப்பாடு
வீட்டு சாப்பாடு நல்ல என்ன. ஐயாவுக்கு என்ன நடந்த ஐயா காலைல செல் பட்டது?
செல் செல்பட்டது.
ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னா உண்மையில் நான் வளர கோயிலுக்கு இன்றைய தினம் போயிருந்தேன். அப்போ ஐயா அம்மா நின்றார். அப்போ ஐயா சொல்லியிருந்தேன், ஐயா வீட்டை இப்படி சமைக்கிறாங்க, நீங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லையா, வந்து மனமாற வயிறு ரொம்ப சாப்பிட்டு போங்கன்னு உடனே ஐயா சொல்லியிருந்தார். சரி தம்பி வாரண்டு உடனேவே ஐயா வந்திருந்தார். உண்மையில் இந்த இதை வந்து வழங்கின லண்டனில் இருக்கிற ஆன்டி ஃபேமிலிக்கு வந்து என் சார்பாகவும் எங்களோட குடும்ப சார் எல்லாரும் மனமார்ந்த மனமார்ந்த ஒரு நன்றிகளை நான் இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப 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 கோடி கோடி நன்றி. என்னென்னு சொன்னால்
அவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து முடியுது தானே.
இப்படி ஒரு உறவுகளுக்கு எங்கள் இந்த கையால் பரிமாறி கொடுக்கணுமென்ட்டு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு அது இந்த நிறைவேறிட்டு
ம். அதுவும் சாப்பாடுண்டே சொல்லல, தானத்திலே சிறந்த தானம் என்ன தானம் தானே நான் குடுக்க அதைத்தான் ஆக்க ரொம்ப thanks.
அந்த அதை நான் இன்றைக்கு இந்த வீட்டை கொடுக்குறேன். இன்றைக்கும் சந்தோஷமாக இருக்கு.
ம்.
ம் அப்போ நாங்கள்
இப்படியான சில தர்மங்கள் இப்போ இல்லாத ஆட்களுக்கு செய்கிறதுக்கு நன்றி நன்றி. நீங்கள் நீடூழி வாழ்கவன்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. உண்மையில் அண்டி வந்து உண்மையில் கதைக்கிற குறைவு செயல்பாடு தான் கூட. உண்மையில் என்ன சில நேரங்களில் பேசுவார் ரூபன், நீ சிலோ சிலோ ரூபன் சிலோ ஒன்று ஒரு விஷயத்தை சொன்னால் ரூபம் கொஞ்சம் லேட்டாக தான் செய்ய வேண்டும். உண்மையாக அப்படி பேசுவா. எனக்கு பேசும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. பட் எங்களை ஒரு உரிமையாக எடுத்து அன்றி பேசுகிறாவே என்று உண்மையில நான் சந்தோஷப்படுறேன். உண்மைக்குமே aunty thank you so much aunty. மறுபடியும் சொல்கிறேன், இப்போ வாங்க. அவங்களும் பாவம் சரியாக நேரத்தை பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது ஆச்சுது.
ஓ
நாங்கள் அவங்கள நல்லா வெயிட் பண்ண விடக்கூடாது. இப்போ நாங்கள் போய் என்னென்ன மாதிரி சமைச்சு நாங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ளுங்க. எங்களோட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்க, எப்படி சாப்பாடுன்ற போது நாங்கள் அப்படியே தெரிஞ்சு கொள்வோம். வாங்க
வாங்கோ.
வாங்கோ, நாங்கள் சமைச்சது
ஐயா, வாங்க ஐயா.
அவருக்கு என்ன கதிரை
ஐயா கதிரை கொடுக்கணும்.
ஓ ஐயா, என்ன கதிரையில் இருப்பீங்களா கீழே இருப்பீங்களா? கீழே நீங்கள் சாப்பிட்ற ஒரு கஷ்டம் இல்லை, அப்படி இருந்தீங்கன்னா சாப்பிடலாம். என்ன வாங்க ஐயா.
அப்போ இதில் இருந்து சாப்பிடுங்க.
ஓ அப்போ இப்படி ஏதோ ஏதோ வாங்கிட்டு வாங்க அம்மா. அப்போ சாப்பாடு யார் பரிமாற போகிறீங்க?
இவ்வளோ பேர் இருக்கிறோம் நாங்க.
ஆ அப்போ பரிமாறுங்க சாப்பாடை. இப்படி பார்த்தீங்கன்னா இதான் நாங்கள் இதான் நாங்கள் சமைச்ச சாப்பாடு. என்ன ஆமாம், சாப்பாடு சொல்லுங்க.
அம்மா சொல்லுங்க.
இங்க பாருங்க, கீரிச்சம்பா அரிசி சோறு, கடலை கத்தரிக்காய் பிரட்டல், உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு, பருப்பு, க என்ன கரட் சம்பல், வடை, அப்பளம், மிளகா, பாயம்.
சரி ஓகே, பரிமாறுங்க. அத்தானே விடுவோம் என்ன பரிமாறுற.
ஆமா, நீங்களே என்ன நான் கறி போட்டுக்கோங்க. அப்படி நீங்க போங்க.
எல்லாம் கொஞ்சமா வையுங்க.
நான் பருப்பு கறி போங்க.
அது டக்கு டக்கு நோக்கி கொண்டு போகணும். என்ன செய்றீங்க?
சோறு இல்லை இது
ஆ கை நடுங்க, என் சாப்பிட இல்லை காலமே. ம் சரி நடாங்க. ம் அதே
நீங்க சோறு போட்டு
ம் தம்பி உடனே சாப்பிடுங்க. தேவைன்னா நீங்கள் திருப்பி கேட்கலாம். என்ன உடனே சாப்பிடுங்க. மேடம் இல்லை நான் பைக் நான் பைக் நாங்கள் வைக்கிறோம். நீங்கள் இருங்கண்ணா அதில். ம் ம் வடிவா சாப் வடிவா கடை கடையில் விடுங்க டக்குன்னு. ம்
வேற போய் சாப்பிடுவீங்களா?
விடுங்க, விட்டு கொண்டு போங்க டக்குன்னு.
அவ சாப்பிடுவாங்க.
பருப்பு வேணும்.
ம் ஏ நீங்கள் சாப்பிடலையே மணியக்கா வர இல்லையே?
இருக்க மாட்டா.
ஆ ஆமாம், கறியில் விடுங்க, மற்றது நீங்களம்மா.
ம்
ம் அடுத்த கால் டக்கு டக்கு டக்குன்னு கறியை விடணும். ம் சாப்பிடுங்கோ.
ஐயா பெரிய
இல்லை சோறு போட இல்லை தம்பிக்கு தங்கச்சி கா சொட்டா சரி காணுங்க காணும் கொஞ்சம் வைக்க சொன்னோம். ஆமாம் ஆ சரி சரி சாப்பிட போடுங்க.
இல்லை கொஞ்சமாக தான் வைக்க இல்லை அளவா போட்டு தேவையான ஐயா.
ஓ தேவைன்னா நீங்கள் போட்டு பண்ணி சாப்பிடுங்க.
அதான் கொட்டக்கூடாது.
பாராசு
பாதத்தை
ம் கறியை வந்துட்டு விடுங்க.
ஒன்று நான் வச்சு நான் வச்சு
ஆ
ரைட் ஒன்று நான் அம்மாக்கு.
ஆ அம்மாங்க என்ன கா கால் எதுவுமே இல்லாதா?
ம்
ஐயா சரி சரி ஓகே ஓகே.
சரி அஞ்சு அளவு
ஆ சரியா. ம் சாப்பிடுங்க. ஏன் பார்த்து வெயிட் பண்ணுறீங்களே? சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிடுங்க. என் சாப்பாடு சரியில்லையா? கணக்கோ சாப்பிடுவோம் படிவா சாப்பிட்டு சொல்லணும் இப்படி சாப்பாடுண்டு.
சாப்பிடுவோம் மாதிரி வெக்கப்படாம கேளுங்க சாப்பாடு.
மறையன்றைக்கு
ஓ வரேன்.
தண்ணியை ஒரு இதுக்கு பார்த்துடணும் வைங்க. ம் ஏ அக்கா சாப்பிடலையே? ஆ சரி பேச இல்லையா? ஏ அக்கா இதை போடலையே அக்கா?
ஏறுமே. இந்தா
ஆ
அவ கொஞ்சம் தான் சாப்பிடு.
இந்த கறியெல்லாம் விட்டாச்சு. அப்படியே வடை போட்டு கொண்டு சோறு போடுங்க,
அவ வாடு.
ம் அவைங்க
ஆ பிள்ளைக்கு வர
சோறு போடுங்க.
சோறு சோறு போட்டு.
யாருக்கு யாருக்கு?
அந்த அக்காவுக்கு சோறு போடுங்க.
ஆ தண்ணி ஒரு சைடில் ஒரு கப்பில் வேணும்
ஓ தண்ணி ஓ நான் இந்தா பிள்ளை. சரி
காணும். சரி சாப்பிடணும். ரைட். அம்மா இங்கே பருப்பு கறி.
கரைச்சம்பல் சாப்பிட்டு பார்த்துனியலே, என்ன உப்பு காணுமே? ம் சாப்பிடுங்க. யாருக்கு போகிற சாப்பாடு சோறு போடவா? எப்படி சாப்பாடை பற்றி ஒன்றும் சொல்லல ஒரு தரம் சரியில்லை போடக்கா? உண்மையா?
சட்டப்படி
ஐயா மக்க தாங்க இருக்கா.
ரசம்.
ஒவ்வொருத்தராக கேட்பேன் சாப்பாடு எப்படி என்ன தண்ணியை பார்த்துங்களா எங்க சொல்ல. அம்மா சாப்பாடு எப்படி?
நல்லா இருக்கு ஐயா, நன்றி. அப்போ
ஏன்னா எங்களுக்கு நன்றி வேண்டாம், அந்த லண்டனில் இருக்கிற அன்றைக்கு தான் சொல்லுவோம்.
ஓ எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றி, thank you அம்மா. தங்கச்சி எப்படி சாப்பாடு? சூப்பராக இருக்கும். என்ன கறி பிடிச்சிருக்கு?
ஐயா கொஞ்சம் தண்ணி.
உருளைக்கிழங்கு. மற்ற கறி என்ன செய்வோம்? மட்டும் எடுக்கட்டேன் திருப்பி. ம் இது ஐயா என்ன என்ன சாப்பாடு எப்படி?
பிள்ளை இல்லை, நல்ல எல்லா கறியும் பிழை இல்லை.
லண்டனில் இருக்கிற அன்றாக என்ன சொல்ல போகிறீங்க?
ஆ
லண்டனில் இருக்கிற அம்மாவுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? ஒரு நன்றி என்ன சொல்லுவோம் என்ன?
நான் நன்றி.
ம் சரியா. அம்மா அக்கா என்ன மாதிரி சாப்பாடு எப்படி? நல்லா இருக்கா? தங்கச்சி என்ன சாப்பாடு நல்லா இருக்கோ? ஏ அக்கா ஏன் சாப்பிடல? இங்கே இல்லை வாழையில போடல வேண்டாம்.
அக்கா கொஞ்சம் சுகை நம்ம சாப்பிடல.
சரி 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 சரி. ஆ அக்கா எப்படி சாப்பாடு நல்லா இருக்கோ? சாதுவா வீடியோவுக்கு தெரியும் நான் சில பேருக்கு பக்கம் என்ன. அக்கா என்ன சாப்பாடு நல்லா இருக்கோ? சரியில்லையோ?
நல்லா இருக்கு.
அழுகுறியா? இல்லை தானே? இந்தியாவில் மற்ற இல்லைன்னு சாப்பாடு நல்லா இருக்கா? அம்மா என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாம் நல்லா
எல்லாம் சூப்பராக இருக்கோ? ஐயா அக்கா ஐயா என்ன மாதிரி ஐயா வடையல் சரியில்லைன்னு சொல்லினோம் என்ன மாதிரி?
பரவாயில்லை. ஆ,
ஆ
ஒரு குறை ரசம் சொதி வைக்க.
அதுதானே என்ன அடுத்த முறை செய்வோம். சரிஜோ ரசம் கொண்டு வைப்போம்.
ஆ ஆ
நான் அந்த தண்ணியை வை, தண்ணியை வை.
சரி அமோகமாக தான் பார்த்தீங்கன்னா வேலை நடந்தோண்டான் இருக்கேன். சரியோ? ஓ இது என்ன வடையா? அப்பளம் மிளகா வைக்கலே.
தண்ணி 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 நாங்கள் தண்ணி நாங்கள் தண்ணி
ஆ அங்கே வச்சு தான் இருக்கு. யாருக்கு அப்பளம் மிளகா தேவை?
இந்தா தண்ணி.
வேலையில என்ன ஒரு ஊக்கம் எல்லாரும்.
தண்ணி வேணுமா? டேய் தண்ணி தண்ணி போச்சு தம்பி கூட. இங்கே எங்கடா பிள்ளை பக்கத்து
இங்கே பக்கத்து கிளாஸ்
சாப்பாடு இது.
இது இது அப்பளம் மிளகா வேணுமா? யாருக்கும் காணுமா? இல்லை?
அண்ணா ஐயா இந்த அப்பளம்
ஆ ரைட் ரைட்.
சோறு வேண்டாம்,
அப்பளம் மிளகாய்.
சோறு போடட்டு உங்களுக்கு.
ம் யாருக்கு சாப்பாடு? சாப்பாடு என்ன மாதிரி? தங்கச்சிக்கு என்ன மாதிரி? ஆட வந்து நீங்கள் அக்காவோடைய. சரி சாப்பாடு
அம்மம்மா
அப்பளம் அப்பளம் கேட்கணுமே என்ன தங்கச்சி? ஆ என் வடை சரியில்லையோ?
இல்லை அப்பளம் எல்லாம் காணும் தானே? வெக்கப்படாம சாப்பிடணும் வேண்டியா? சாப்பிட போட்டா? சோறு போட்டா? இவ்வளோ எங்க சோறு எடுத்துனா? எங்க சோறு எடுத்துனா?
சோறு போட போட்டு இங்கே வாக்கு கவிஞர் சோறு போட்டலாம்.
சோறு ரைட் ரைட். இல்லை போடும் போடும். எங்க சாப்பாடு வேண்டாம். ஏய் சோறு சோறு போட்டுருவாங்க அப்படியும். சோறு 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 எல்லாரும் ஒரு பாட்டு ஒன்று படித்து தான் போகிறீங்க போயிட்டா போய்க்க. சரி, இடைக்காலத்து பாட்டு படிக்கணுமா? நான் சொல்லித்தரேன், நீங்கள் பாட்டு படிக்கணும். ரெண்டு பாட்டு. எனக்கும் பசிக்கு சாதம் இருந்து சாப்பிடலாம் தான். நீங்கள் சாப்பிட்ற பார்க்க ஆசையாக தான் கிடக்கு. ம்
யாருக்கு சோறு?
இந்த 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 அக்காவுக்கு போடுங்க. நான் கறி வந்து அந்த தம்பிக்கும் போடுங்க சாப்பாடு. ஆமாம், பருப்பு கறி எடுத்துன்னு வாங்கோ.
தண்ணி தண்ணி யாருக்கு தண்ணி?
என் அம்மா கிட்ட சோறு வந்து கொடுத்தோம்.
ஐயா தண்ணி.
ம் ம் ஏ
ஐயா என்ன தண்ணி?
ம் ஆ பருப்பு கறி வேண்டாம்.
எந்த அம்மா?
பருப்பு கறி தம்பி சமைச்சு சாப்பிடுவியா? ஆ பருப்பும் சாப்பிடுவியா?
பருப்பு தாங்கோ.
இந்த ரைட் சம்பளம் தான்.
ஐயா சோறு.
ம்
ஆ
ஒரு தரம் பக்கப்படா சாப்பாடு கேட்கணும் சரியோ?
ஓ ஒன்றும் பக்கப்படாங்க.
உங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு தக்காளி குழம்பு விடும். அது சம்பல் ஒன்று வந்து போடுங்க.
கேட்டு எல்லாருக்கும் சாப்பாடை கொடுங்க வடிவா. வேறு யார் சாப்பிடாதாக்கள்?
மிளகா சரி, சம்பல் தாரத
இல்லை ஆறுதலாக சாப்பிடுங்க, ஆறுதலாக சாப்பிடுங்க.
ஆ கரெக்ட் சம்பளா ஐயாக்கு போய்.
சம்பல்
கரெக்ட் சம்பளம் வைங்கோ. எப்படி பாயாசம் என்ன சொல்லுது ஐயா? உண்மையா?
ஆ ஐயா தம்பிக்கு என்ன பருப்பு கறி என்ன?
பரவாயில்ல.
இவ்வளோ நாளைக்குள்ளே எங்கே வேறங்க சாப்பிட்டு நீங்களே எப்படி வீட்டாரும் கூப்பிட்டு சாப்பாடு தந்தவையே? உண்மையா தெரியலையோ? ஐயாக்கு எத்தனை வயசு?
எழுபத்தெட்டு
எழுபத்தெட்டு. வீட்டுக்காரெல்லாம் இருக்கணுமே.
மணி சிவன்
ஆ பிள்ளைகள் எத்தனை? ஒழிப்பிட்ட வாங்க, ஒழும்புங்க. ஆ வா.
ஐயா தூக்கு ஐயா விடுங்க, நான் எடுக்கிறேன்.
ஆ ஒழுங்கு.
பிள்ளைகள்லாம் பண்ணிக்கல.
பிள்ளையெல்லாம் பண்ணிலையோ? ம் வா, தண்ணி வாத்தாரம்மா.
உனக்கு என்ன கறி அக்கா? உங்களுக்கு கறி
அதான் கொஞ்சம் இல்லைங்க,
அவாக்கும் சோம் இல்லையோ? ஆ ஆ அதில் கொடுங்க கலவு
நடக்க மாட்டேன்.
ஆ வாங்க ஐயா வாங்க.
ம் ஐயா ஐயா அக்கா ஓகேயா? சாப்பாடு ஓகேயா?
அக்கா கறி கரெக்டா? இது கடலை
பக்கப்படக்கூடாது சாப்பாட்டுக்கா? எங்க வா வா சாப்பிடலையோ? மலை
சாப்பிடுவோம்.
பாசம் எடுத்துட்டாமா? பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி வயிறு ரொம்ப ஐயாக்கள்லேருந்து அக்காக்கள்லேருந்து அம்மாக்கள்லேருந்து எல்லாருமே வயிறு ரொம்ப சாப்பிட்டீங்க. என்ன எல்லாம் சாப்பிட்டீங்க? எல்லாம் சந்தோஷம் தானே? இப்படியா சாப்பாடு சாப்பிட்டீங்களோ? எங்கே சாப்பிட்டீங்களோ?
நல்லா சாப்பிடு, நல்லா
ஐயா என்ன சிரிப்பு போல. என்ன சொல்லுது சாப்பாடு?
நல்லா.
சாப்பாடு எனக்கு மீன் இல்லாட்டி இறங்காது.
அவருக்கு ரசம் தானே இல்லையா?
சரி, அடுத்த அப்புறம் அடுத்த முறை உங்களுக்கு ரசம் வச்சு தரேன்.
சூப்பர் சூப்பர் மேடம்.
சரியோ?
ஆ
ஆ, சிக்கன் பிரியாணியோட எல்லாம்
நடு நெடுங்கதை வேண்டாம்.
காளியம்மாவுக்கு எல்லாம் வச்சு படைக்கிறோம்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற அன்றா வந்து சொல்லியிருந்தா சாப்பாடு ரூபன் கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லாருக்குமாக ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா காசு கொடுக்க சொன்னுவா, சரிதானே? அப்போ அவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அந்த லண்டனில் இருக்கிற ஆன்டி ஃபேமிலிக்கு என்ன சொல்கிறீங்க?
என்ன சொல்றது, இப்போ காசு தந்தா ஒரு ஒரு உதவி தானே, உதவி.
ஒரு இதை பயன்படுத்துவீங்களா என்ன?
ஆ ம் சரி.
சரி, ஓ என்ன சொல்கிறீங்க லண்டனுக்கு
வேறு என்னத்தை சொல்றது, அவ நல்லா இருக்கணுமென்று தான் வாழ்த்துறேன்.
சந்தோஷம்.
வாழ்த்துறீங்களா என்ன? ஓகே அண்டா, நன்றி.
சரி.
வாங்க அடுத்த ஆள் ஐயா வாங்கோ. சந்தோஷமாக கவனமாக போயிட்டு வாங்கோ. இந்தாங்கோ. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
லண்டனில் இருக்கிற அன்றைக்கு நல்லா நல்லா செய்ய வாழணும், நல்லபடியாக செய்கிறாங்க.
நீரோடைய காலம் சந்தோஷமாக வாழணும் என்ன? ம் இப்படியான உங்களுக்கு
இப்படி எங்களுக்கு காலை ஏதாவது செய்யணும். இன்னுமே எங்கள் இன்னும் மென்மேலும் அவர் செய்து நல்லா நல்லபடியாக இருக்கணும் என்று நான் வாழ்த்துறேன்.
இன்னும் மென்மே மென்மேலும் ஏதாச்சும் செஞ்சால் சந்தோஷம் என்ன? சரி சரி, thank you. ம் ஓ ஓ போயிட்டு வாங்க, போயிட்டு கவனம் போயிட்டு வாங்க.
நான் நான் நிறைய சொல்ல மாட்டேன், ஒரு ரெண்டு மூணு வாரம் சொல்கிறேன்.
ஓ சொல்லுங்கள், பாட்டு ஒன்று படித்தாலும் பரவாயில்லை.
லண்டன் அம்மாவுக்கு வணக்கம்.
வணக்கம். சரி
வேறு ரெண்டு சொல்ல வேலையில்.
சரி சரி சரி, ஓகே ஓகே ஐயா, ஓகே, சந்தோஷம். இந்தா அம்மா அப்படி சாப்பாடு அப்படி சொ நல்லா இருந்தோ?
ஓ நன்றி ஐயா. காசு சாப்பாடு தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆ சரி, சந்தோஷம். ம்
ரொம்ப நன்றி.
நன்றி. யாருக்கு?
லண்டனில் இருக்கிற அக்காவுக்கு.
அக்கா இல்லை ஆண்டி. சரி, சந்தோஷம்.
ஆண்டி.
சரி, என்ன வந்தாங்க அம்மா கொஞ்சம் கொடுங்க. ம் அம்மா கேட்டு கொடுங்க.
நாங்கோ
உதவி செய்ததுக்கு நன்றி. திருப்பி எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுமென்று கேட்டுக்கொண்டு நன்றி செலுத்தி விடுவோம்.
சரி,
சரி, ஏதாவது கிடைச்சா கண்டிப்பா செய்வோம்.
ஓ
ம்
நன்றி.
நன்றி. ஏன் ம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சத்தம் போனா புரியல, அமைதியாக கிடக்கு, சரியான அமைதியாக கிடக்கு. என்ன சொல்கிறீங்களா அந்த லண்டனில் இருக்க ஆண்டிக்கு?
இந்த உதவி செய்ததுக்கு நன்றி.
உதவி செய்ய நன்றி நன்றி. அடுத்த தங்கச்சி கொடுங்க, அடுத்த கட்டமாக கொடுக்கணும் காசு. ம் என்ன சொல்கிறீங்க? நன்றியோ? ம் சாதம். ம் பிள்ளவா கொடு. அண்ணா நன்றி. ஆ நன்றியா.
நன்றி.
ம்
அம்மா
நன்றி அம்மா, அவளுக்கு கோடா கோடி நன்றி. எங்களுக்கு நடக்க இயலாத நான் இப்போ தவி தவி போகிற வழி தெரியாமல் இருக்கிறோம்.
சரி, நாங்கள் பார்ப்போம். அதில் நீங்கள் நில்லுங்க, பார்ப்போம் பார்த்து.
நிற்கிறேன் ஐயா, நேருக்கா கொண்டு போய் விட்டு.
ஆ சரி, விட்டு வரோம் விட்டு வரோம். முடியும். நன்றி. யாரோட வந்தீங்க தங்கச்சி?
சரி, அட்டியோட வந்து
ஆ அண்டியோடையா? ஆ சரி. அம்மா அங்கே வீட்டா? ஏழாது அம்மாவுக்கு. ம் சரி, அப்போ கவனம் போயிட்டு வாங்க. ம் சரி, நன்றி. ஓகே, நில்லுங்க ஒரு நிமிஷம். யார் அம்மா கொடுங்க காசு. என்ன சொல்ல என்ன சொல்கிறீங்க?
நாங்கள் சாப்பிட்டு
சாப்பிட இல்லை, நான் ப- பசி இல்லை. ம பிள்ளை ஒரு ஆள் இருக்கிறா, அவ கொண்டு போய்
அப்படியே நில்லுங்க, நான்
அப்போ சாப்பாடை
கட்டித்தாங்க.
சாப்பாடு
அப்போ கட்டி இது தருவா அம்மா, கொண்டு போங்க என்ன.
நன்றி அன்றிக்கு.
ஓகே ஓகே, அப்போ அதில் நில்லுங்க, சாப்பாடை கட்டி தரேன் உங்களுக்கு என்ன.
இவ்வளோ உதவி.
ம் நன்றி.
நன்றி.
ஓகே வாங்கோ. என்ன சொல்ல விரும்புகிறீங்க? எவ்வளோ அது? அஞ்சூறுவா அஞ்சு ரூபாவா? சரி ஓகே. நீங்கள் எப்படி சுகமாக இருக்கீங்களே?
ஓ, நல்ல சுகமாக இருக்கு.
நல்ல சுகம். என்ன எவ்வளோ நடக்குதுல்ல?
இல்லை, ஆயிரம் ரூபாய் இல்லை, நான் சாப்பிடையில கொண்டு
ஆ அப்போ சாப்பிட்டியல? சாப்பாடு கட்டி தரேன் அப்போ அதில் நில்லுங்க என்ன. ம் சரி தம்பி என்னடா? ஓகே சந்தோஷம், போட்டு வா. ப்ரோ அஞ்சு பிள்ளை எனக்கு தான் அடிப்பா ப்ரோ. என்ன சின்ன பிள்ளைகளா தம்பி காசு கொடுக்குறேன்ண்டு. சரி உங்கள்கிட்ட வாங்க போகிறான் பரியாயோடைய இதில். ஓகே சந்தோஷம், போயிட்டு வாங்கோ. ம் சரி சரி ஓகே. உண்மைக்குமே பார்த்துருப்பியல் நல்ல மாதிரி எல்லாமே சாப்பாடுலேருந்து காசுலேருந்து எல்லாமே மனம் நிறைந்த மாதிரி நாங்கள் எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டோமே. என்ன உண்மையில் மறுபடியும் சொல்கிறேன், அந்த லண்டனில் இருக்கிற அண்டி ஃபேமிலிக்கு மனமார்ந்த ஒரு நன்றிகளை நாங்கள் கண்டிப்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையில் இப்படியான கஷ்டப்பட்ட ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்க்குற உறவுகளும் வந்து நீங்களும் மனம் வச்சா உண்மை சாப்பிட்டு உங்களுக்கு நல்ல மாதிரி எல்லாம் வாழ்த்திட்டு போவாங்க.
மாற்றிட்டு போகிறாங்க. அதோட சாப்பிட்டுட்டு இப்போ இந்த ஒவ்வொரு தரம் குறைநிக்காதேங்கோ, தங்களுக்கு பாசலாக கட்டி தாங்கோன்னும் கேட்டிருந்துச்சு. நான் வீட்டுக்கும் நான் ஒரு தடையும் மனம் கோணாமல் சகல பேருக்கும் கட்டியும் கொடுத்துருக்கிறேன்.
அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இனிமத்தான் நாங்கள் எல்லாருமே வந்து வழி அனுப்பிட்டோம். இனிமத்தான் நாங்களும் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட போகிறோம். அப்போ நாங்களும் இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். உண்மையில் பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற ஆன்டி ஃபேமிலின்ற கடைசி வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் முடியுது. என்ன
அவாக்கு உண்மைக்குமே கோடி கோடான கோடி நன்றி. அவ நீண்ட ஆயுளோட வாழ வேணும் என்று சொல்லி வாழ்த்துகின்றேன். ஏனென்று சொன்னால் இப்படி எங்களை தேர்ந்தெடுத்து என்னுடைய மகனுக்கு சகல விதமான ஒரு முன்னேற்ற உதவிகளும் செய்து இப்படி உறவுகளுக்கு சாப்பாடுகள் எல்லாம் பரிமாறலேருந்து ஒவ்வொரு விஷயமும் கேட்டு கேட்டு எங்கள் பிள்ளைக்கு செய்தபடியால் உண்மைக்கும் அவாக்கு கோடி கோடி நன்றியை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
அப்படியே அதை அதை விட அவன் சொல்லியிருந்தா தானே ரூபன் இருபத்தஞ்சு பேருக்கு கொடுத்துட்டு நீங்களுமா ஒரு கொஞ்சம் பேர் உங்களுக்கும் அப்போ அப்போ எல்லாமே சேர்த்து தான் டோட்டலாக முப்பத்தஞ்சு பேர் வந்து சொல்லியிருந்தேன். சரி ஓகே, அது அன்றாக்கு தெரியும் தானே. இதோட எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
நாளை சந்திப்போம்.
பா.